சுவாமியே சரணமையப்பா. சென்னை பதினேழு சத்யஜோதி சாஸ்தா சபாவின் ஐயப்ப பக்தர்கள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மே மாதம் தொடங்கி ஆறு வாரம் தினமும் காலையிலும் மாலையிலும் நீராடி ஸ்ரீ ஐயப்பனின் சரணங்களை சொல்லி நோன்பிருந்து அதே ஆண்டு ஜூன் மாதம் சபரிமலை சென்று ஸ்ரீ ஐயப்பனை கண்குளிர தரிசித்து திரும்பினர். அதன் சிறு தொகுப்பு ஐயப்ப பக்தர்களின் நினைவிற்கு.
மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் மக்கள் கோடி ஐயப்பா. மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் மக்கள் கோடி ஐயப்பா. மரகத கண்டி சந்தனம் தோன்றும் மார்புகள் கோடி ஐயப்பா. மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் மக்கள் கோடி ஐயப்பா. மரகத கண்டி சந்தனம் தோன்றும் மார்புகள் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். கருணிற ஆடையும் புனித வாழ்க்கையும் கொண்டவர் கோடி ஐயப்பா. கருணிற ஆடையும் புனித வாழ்க்கையும் கொண்டவர் கோடி ஐயப்பா. காவி உடையும் கழுத்தில் மணியும், காவி உடையும் கழுத்தில் மணியும் அணிந்தவர் கோடி ஐயப்பா. அணிந்தவர் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். இருமுடி தாங்கி கரிமலை ஏறும் கால்கள் கோடி ஐயப்பா. இருமுடி தாங்கி கரிமலை ஏறும் கால்கள் கோடி ஐயப்பா. பம்பையில் குளித்து பதினெட்டாம் படி ஏறுபவர் கோடி ஐயப்பா. ஏறுபவர் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். பார்வை கிணிய மகர விளக்கை பார்த்தவர் கோடி ஐயப்பா. பார்வை கிணிய மகர விளக்கை பார்த்தவர் கோடி ஐயப்பா. கோடி கோடி சரணங்கள் சொல்லும், கோடி கோடி சரணங்கள் சொல்லும் பக்தர்கள் கோடி ஐயப்பா.
பக்தர்கள் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம். மார்கழி மாதம் ஊர்வலம் போகும் பக்தர்கள் கோடி ஐயப்பா. மரகத கள்ளி சந்தனம் தோன்றும் மார்புகள் கோடி ஐயப்பா. சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம்.
சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம், சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சுவாமி சரணம்.